அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமை அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை இருபது எனும் இந்த மதயானை யானை நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரையாற்ற வாய்ப்பளித்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்ட கழக செயலாளர் சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் சிறந்த அமைச்சர் என எண்ணற்ற பணிகளை திறம்பட செய்து வரும் என்னுடைய நண்பர் மகேஷ் அவர்கள் இன்றைக்கு ஒரு புத்தக ஆசிரியராகவும் உயர்ந்து நிற்கின்றார் மிகச் சரியான நேரத்தில் மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார் அவருக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் கல்வியை காவியமயமாக்க துடிக்கின்ற பாசிஸ்டுகளை நேருக்கு நேர் நின்று எதிர்க்கின்ற ஒரு காலகட்டத்தில் நம்முடைய கல்வித்துறை இன்று இருக்கின்றது இந்த சவாலான சூழலை நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சாதனைக்கான வாய்ப்பாக மாற்றி வரும் என்னுடைய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது என்ற யானை தமிழ்நாட்டிற்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விடக்கூடாது என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் எச்சரித்தார்கள் கலைஞர் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தையை தலைப்பாக்கி இன்றைக்கு மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கத்திலும் நண்பர் மகேஷுடைய உழைப்பை காண முடிகின்றது சவாலை காண முடிகின்றது பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் சாதக பாதக விஷயங்கள் இருக்கும் ஆனால் பாதகத்தை மட்டுமே கொண்ட ஒன்றென்றால் அது இந்த புதிய கல்விக் கொள்கை மட்டும்தான் புதிய கல்விக் கொள்கை எங்கே தொடங்கியது அது எப்படி ஆனது இதன் உருவாக்கத்தில் ஆர்எஸ்எஸ் எப்படி ஊடுருவியது இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த நூலில் ஆதாரங்களோடும் புள்ளி விவரங்களோடும் விவரித்திருக்கிறார் நண்பர் மகேஷ் அவர்கள் மும்மொழி கொள்கை என்ற பெயரில் சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் திணிக்கின்ற சூழ்ச்சிக்கான காரணத்தை இந்த நூல் அம்பலப்படுத்துகின்றது விஸ்வகர்மா என்ற பெயரில் குல கல்வி திட்டத்தை நுழைக்கும் ஆர் எஸ் தந்திரத்தை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அது மட்டுமல்ல மக மகளிர் திருநர் மாற்றுத்திறனாளினுடைய கல்விக்காக எந்த ஒரு சிறப்பு அம்சமும் இந்த புதிய கல்வி கொள்கையில் இடம்பெறவில்லை மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு என்ற பெயரில் நாற்பது தேர்வுகள் அடுத்த கல்லூரியில் சேர தனியாக நுழைவுத் தேர்வு என்று இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்கின்றது மொத்தத்தில் யாரெல்லாம் படித்து மேலே வர வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரெல்லாம் படிக்கக்கூடாது என்று ஃபில்டர் செய்யும் முயற்சியே இந்த புதிய கல்விக் கொள்கை யானைக்கு மதம் பிடித்தால் அது எவ்வளவு ஆபத்து என்பது நாம் அனைவருக்கும் தெரியும் குட்டியிலேருந்து அந்த யானையை வளர்த்து பராமரித்து வந்த பாகனை கூட அது தூக்கி போட்டு மிதித்து கொன்றுவிடும் ஏனென்றால் மதம் பிடித்த யானைக்கு வெறி மட்டுமே இருக்குமே தவிர யாரை தாக்குகின்றோம் எதற்காக தாக்குகின்றோம் என்ற அந்த அறிவு அதற்கு இருக்காது தேசிய கல்விக் கொள்கை என்பது நாடு முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு ஆவணம் அப்படிப்பட்ட கல்விக் கொள்கைக்கு மதம் பிடித்தால் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலமே சிதைந்துவிடும் இந்த விவரம் புரியாமல் இன்றும் சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள் அவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியையும் இந்த மதம் பிடித்த கல்விக் கொள்கையை அழித்துவிடும் என்பதை அவர்கள் விரைவில் உணர வேண்டும் ஆகவேதான் இதனை வீழ்த்துவதற்கான போரில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முன் வரிசையில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எழுதுகின்ற அந்த உண்மையில் யார் கையில் கொடுப்பது ஜனநாயகத்தின் கைகளிலா அல்லது சர்வாதிகாரத்தின் கைகளா என்று இந்த புத்தகத்தில் நண்பர் அன்பில் மகேஷ் எழுப்பியுள்ள கேள்வியை நாம் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் எண்ணிப்பு என்பது இந்தியாவை பின்னோக்கி எழுதி செல்கின்ற வேத விஷம் என்பதை இந்த புத்தகத்தில் அவர் புரிய வைக்கின்றார் அந்த விஷத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கின்றது அதற்கு கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்த ஆகை ஆண்டு இதனை சாத்தியமாக்க நாம் அனைவரும் இன்று முதல் ஓரணியில் நின்று செயல்பட வேண்டும் புதிய கல்விக் கொள்கை என்னும் மதையானை வீழ்த்துவதற்கான போரில் முக்கியமான ஆயுதம்தான் நண்பர் மகேஷுடைய இந்த புத்தகம் ஆகவே இந்த புத்தகம் தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் என அனைவரின் கரங்களிலும் இது போய் சேர வேண்டும் இந்த சிறப்புக்குரிய புத்தகத்தை வெளியிட வரை தந்திருக்கக்கூடிய மாநில சுயாட்சியினுடைய நாயகர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் கழகத்துடைய பொருளாளர்களையும் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களையும் ஆசிரியர் ஐயா அவர்களையும் அண்ணன் வைகோ அவர்களையும் அண்ணன் முத்தரசன் அவர்களையும் வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களையும் மேயர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கின்றேன் ஐ வெல்கம் திரு திக்விஜய் விஜய் சிங் அவர்கள் சேர்மன் பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டி ஃபார் எஜுகேஷன் கோர்ட் திரு கோபால் கவுடா அவர்கள் சார் யூ ஹவ் வீன் அ கிரேட் மாரல் சப்போர்ட் அகேன்ஸ்ட் என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேங்க்யூ சார் தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் தாய்மொழி வழிக் கல்வி பெற்று நிலாவை கையறுக அழைத்து வந்த விஞ்ஞான தமிழர் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்துடைய முன்னாள் இயக்குனர் பத்மஸ்ரீ திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் இங்கே வந்திருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர்கள் அதே போல் சிறப்பு விழாவுக்கு வந்துள்ள ஒன்றிய நகர பகுதி பேரூர் ஊர்கிளை நிர்வாகிகளையும் வரவேற்று மகிழ்கின்றேன் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் இளைஞர் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்களை வருக வருக வரவேற்கின்றேன் பள்ளிக்கல்வித்துறை உட்பட பல்வேறு துறைகளுடைய அதிகாரிகளையும் வரவேற்கின்றேன் பத்திரிகை மற்றும் மூட நண்பர்களை வரவேற்கின்றேன் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவர்களையும் வரவேற்கின்றேன் எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தமிழை கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பரப்புகளும் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன் தமிழ்நாடு எத்தனையோ சூழ்ச்சிகளை எதிர்த்து போராடி இருக்கின்றது வென்று இருக்கின்றது அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை எதிர்த்தும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம் Green Park Coaching Center, all into your first rank. 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 951. Green Park Coaching Center.